அகமதாபாத்தில் விமானம் விழுந்து வெடித்து சிதறியதில் விஜய் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் 5 பேர் பலியாகியிருப்பதாக முதற்கட்ட தகவல் கிடைத்திருக்கிறது. விவரங்களை எமது செய்தியாளர் ராஜகுமரன் வழங்கிட கேட்கலாம். ராஜகுமரன், வணக்கம். இந்த விபத்து தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
அகமதாபாத்தில் இந்த விமானம் கீழே விழுந்து நொறுங்கி ஏற்பட்ட விபத்திலே 100க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் அந்த விமானம் கீழே விழுந்த இடம் என்பது ஒரு மருத்துவக் கல்லூரியினுடைய விடுதியின் மீது விழுந்திருக்கின்றது. இளநிலை மருத்துவ மாணவர்கள் பயிலக்கூடிய ஒரு இடம். பிற்பகல் வேளையிலே அந்த மாணவர்கள் காலை அமர்வுகளை எல்லாம் முடித்துவிட்டு மதிய உணவு இடைவேளைக்காக அந்த விடுதியில் இருந்து உணவு அருந்திக் கொண்டிருந்த பொழுதுதான் இந்த பயங்கரமான விமான விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. விமானம் கீழே விழுந்து நொறுங்கி வெடித்து சிதறிய அந்த இடம் விடுதியின் கட்டடமாக இருந்ததால் விடுதி கட்டடத்திலே மதிய உணவு அருந்திக் கொண்டிருந்த மருத்துவ மாணவர்கள் பலர் காயமடைந்திருக்கின்றார்கள் என்ற தகவல் வெளியாகியிருந்த நிலையில் அதிர்ச்சிக்குரிய வகையிலே அதில் 5 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்பது தற்போது வரை உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த விமான விபத்திலே விமானத்தில் பயணம் செய்திருந்த 242 பேரில் 100க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்பது மட்டுமல்ல, இந்த விமானம் கீழே விழுந்ததில் அந்த மருத்துவக் கல்லூரியினுடைய விடுதி மாணவர்களும் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்ற சோகச் செய்தி தற்போது வெளியாகி இருக்கின்றது. பிஜே மருத்துவக் கல்லூரி என்று குறிப்பிடக்கூடிய அந்த மருத்துவக் கல்லூரியினுடைய இளநிலை மருத்துவ மாணவர்களுக்கான விடுதி கட்டடத்தின் மீதுதான் இந்த விமானம் கீழே விழுந்திருக்கின்றது. விமானம் விழுந்ததற்கான காரணம் தொடர்பாக பல்வேறு தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக அந்த பறவைகள் விமானத்தினுடைய என்ஜினில் மோதியதன் காரணமாகவே இந்த விபத்து ஏற்பட்டிருப்பதாக முதல் கட்ட தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஏர் இந்தியா நிறுவனத்திற்கு சொந்தமான இந்த விமானம் தொழில்நுட்ப கோளாறுகளால் வெடித்து சிதறவில்லை எனவும் பறவைகள் மோதியதன் காரணமாகவே இவ்வளவு பெரிய விமான விபத்து ஏற்பட்டிருக்கின்றது என்ற தகவலும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் இந்த பறவைகள் எல்லாம் விமானத்தில் மோதி விமானத்தினுடைய கண்ணாடிகள் உடைபட்ட பல்வேறு சம்பவங்கள் கூட தொடர்ந்து உலக நாடுகளிலே பல்வேறு விமானங்களிலே நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் பறவைகள் மோதி இவ்வளவு பெரிய விபத்து நூற்றுக்கணக்கான உயிர்களை பழிவாங்கக்கூடிய அளவிற்கு இந்தியாவில் நிகழ்ந்திருப்பது இதுதான் முதல் முறை என்று சொல்லப்படுகின்றது. அந்த அடிப்படையில் இந்த விபத்திலே ஏராளமானோர் உயிரிழந்திருக்கின்றார்கள். 130க்கும் கூடுதலானவர்கள் உயிரிழந்திருப்பது உடல்கள் கைப்பற்றப்பட்டிருப்பதன் மூலமாக உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த விமானம் விழுந்து நொறுங்கியது என்பது ஒரு கட்டடப் பகுதி, அதிலும் குறிப்பாக கல்லூரி மாணவர்கள் மருத்துவம் பயிலக்கூடிய மாணவர்களுடைய விடுதி கட்டடத்தின் மீது இந்த விமானம் கீழே விழுந்திருக்கின்றது. விமானத்தில் பாகங்கள் அனைத்தும் உடைந்து சிதறியவுடன் அதில் ஏற்பட்ட அந்த தீ பிழம்புகள் காரணமாக மருத்துவக் கல்லூரி மாணவர்களும் உயிரிழந்திருக்கின்றார்கள். இதுவரை 5 மாணவர்களுடைய உயிரிழப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த இடம் முழுவதுமாக அந்த பிஜே மருத்துவக் கல்லூரியினுடைய வளாகம் முழுவதுமாக நாம் காண்கின்றோம், ரத்த வெள்ளத்தில் காணப்படுகின்றது என்று சொல்லும் விதமாக ஏராளமான உடல்கள் ஆங்காங்கு சிதறி கிடந்திருக்கின்றன. மேலும் கரும் புகை ஏற்பட்டு ஏராளமான உடைந்த சிதறிய பாகங்கள், விமானத்தினுடைய பாகங்கள் சிதறி கிடக்கின்றன.
குப்பைகள் போன்று பல்வேறு பொருள்கள் அந்த இடத்தில் குவிந்து கிடப்பதை பார்க்க முடிகின்றது. தீயணைப்பு துறையினர் மட்டுமல்லாமல் எல்லைப்பகுதி என்பதன் காரணமாக அங்கு இருந்த எல்லை கட்டுப்பாட்டு கோடு பகுதியினுடைய பல்வேறு வீரர்களும் அந்த இடத்திற்கு சென்றுதான் மீட்பு பணியை விரைவுபடுத்தி இருக்கின்றார்கள். என்றாலும் 800 அடி உயரத்தில் இருந்து கிட்டத்தட்ட அந்த ஒரு விமானம் கீழே விழுந்திருக்கின்றது என்பதும், பறவைகள் மோதியதன் காரணமாக அடுத்த ஒரு சில வினாடிகளுக்குள் ஒட்டுமொத்த விபத்தும் நடந்து முடிந்துவிட்டது என்பதும் தான் இறப்பினுடைய எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்கின்றது. விமானி அந்த விமானம் பறவை மீது மோதி இருக்கலாம் என்று சொல்லப்படும் நிலையில் உடனடியாக விமான நிலையத்தினுடைய கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொண்டிருக்கின்றார். இதுபோன்ற தருணங்களில் பல நேரங்களில் விமானங்கள் மேலே எழுந்து பறக்கும் பொழுது கூட அவற்றுக்கு அந்த சமிக்ஞை முறையாக கிடைக்கவில்லை என்றாலோ அல்லது பறப்பதில் ஏதேனும் தொழில்நுட்ப கோளாறு இருப்பது தெரிந்தாலோ உடனடியாக விமான நிலையத்திற்கு திரும்புவதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி தரப்படும். அது மட்டுமல்ல, விமானத்தை தொடர்ந்து வானிலேயே பல தருணங்களில் வட்டமடிக்க வைப்பார்கள். குறிப்பாக லண்டன் புறப்படக்கூடிய ஒரு விமானம் என்றால் அது பல மணி நேரம் பயணித்திருக்கும். கிட்டத்தட்ட இன்று மாலை 6 மணிக்கு மேலாகத்தான் அந்த விமானம் லண்டனை சென்றடைந்திருக்கும் என்று சொல்லியிருந்தார்கள். அந்த அடிப்படையில் கிட்டத்தட்ட 5 முதல் 6 மணி நேர விமான பயணத்திற்கு தேவையான எரிபொருள்கள் முழுவதுமாக நிரப்பப்பட்டிருக்கும். எனவே உடனடியாக தரையிறங்காமல் அந்த விமானம் எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் வானில் வட்டமடித்திருக்க முடியும், ஏதேனும் தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக இருந்தால். அதிலும் குறிப்பாக இந்த விமானத்தினுடைய அந்த சக்கரங்கள் மேல் நோக்கி எழும்பிய பிறகு உள் இழுக்கப்படாமல் இருந்தால் தொடர்ந்து விமானங்கள் வானத்திலேயே வட்டமடிக்கப்படும். அதே போன்று தரை இறங்கக்கூடிய நேரத்திலே அந்த விமானத்தினுடைய சக்கரங்கள் முறையாக கீழே இறங்க முடியாமல் போனால் கூட வட்டமடித்தபடி இருக்க முடியும். என்றாலும் இந்த விமானம் இவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலையிலே கட்டடங்களின் மீது விழுந்து கிடக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கின்றோம். இந்த விமான விபத்திலே விமானத்தில் பயணித்தவர்கள் மட்டுமல்லாமல் அங்கே விமானம் விழுந்த இடத்தில் வசித்தவர்களும் உயிரிழந்திருக்கின்றார்கள். அதாவது மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், பிஜே மருத்துவக் கல்லூரி என்று சொல்லப்படக்கூடிய இளநிலை மருத்துவம் பயிலக்கூடிய மாணவர்கள் 5 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்பது உறுதி செய்யப்படுகின்றது. மற்றொரு பக்கம் விஜய் ரூபானி அவர்கள் குஜராத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், 2016 முதல் 2021 வரை குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்தவர், அவரும் இந்த விமானத்தில் பயணித்திருக்கின்றார் என்பதை உறுதிப்படுத்தி இருந்தோம். மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் உணவருந்தி கொண்டிருந்த பொழுது இந்த விமானம் அதன் மீது விழுந்து வெடித்து சிதறி இருக்கின்றது. 5 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். அதே போன்று ஏராளமானவர்கள் இந்த விமானத்தினுடைய விபத்திலே காயமடைந்து உயிர்காக்கும் சிகிச்சைகள் அவர்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றன. ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட வாகனங்களும் தயார் நிலையில் வைக்கப்பட்டு அவர்கள் உடனுக்குடன் அங்கிருந்து அழைத்து செல்லப்பட்டிருந்தார்கள். தொடர்ந்து மருத்துவ சிகிச்சைகள் வழங்கப்படுகின்றன. இந்தியா விமான விபத்தை சந்திப்பது இது முதல் முறையல்ல. இதற்கு முன்பாகவும் ஒரு சில விமான விபத்துகள் நிகழ்ந்திருக்கின்றன. என்றாலும் இவ்வளவு ஒரு குரூரமான ஒரு விமான விபத்தை முதல் முறையாக இந்தியா சந்தித்திருக்கின்றது. ஏர் இந்தியா விமானம் முழுவதுமாக எரிந்து முடிந்த நிலையில் கிடக்கின்றது. அங்கே கட்டுமானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கட்டடங்களின் மீது முழுவதுமாக அந்த கருப்பு புகை படிந்து அவை அனைத்தும் காலாவதியான கட்டடங்களை போன்று காட்சி தரக்கூடிய அந்த காணொலிகளையும் பார்க்க முடிகின்றது.
விமானத்தினுடைய பல்வேறு பாகங்கள் அந்த கட்டடங்களின் மீது கீழே விழுந்து நொறுங்கி கிடக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகின்றது. 130க்கும் கூடுதலானவர்கள் இந்த விமான விபத்திலே இதுவரை உயிரிழந்திருக்கின்றார்கள். விமான நிலைய ஆணையரகம், விமான நிலையத்தினுடைய அந்த இயக்குநரகம் சார்பிலே அதிகாரப்பூர்வமாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டு வருகின்றன. பறவைகள் விமானத்தினுடைய என்ஜினில் மோதியதுதான் விமான விபத்திற்கான காரணம் என்று இதுவரை சொல்லப்பட்டு வருகின்றது. அல்லது வேறேனும் ஏதேனும் காரணங்கள் இருந்தனவா தொழில்நுட்ப ரீதியாக என்பது உட்பட பல்வேறு கோணங்களிலே விசாரணை நடத்தப்படுகின்றது. குறிப்பாக அந்த விமான விபத்து தொடர்பான அந்த வல்லுநர்கள் மூலமாக அகமதாபாத் விமானம் புறப்பட்ட பிறகு இந்த விபத்து உடனடியாக நிகழ்ந்ததற்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. ஏனென்றால் விமானத்தினுடைய விமானிகள் 2 பேருமே விமான நிலைய கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொண்டு பேசியிருந்தது கிடைத்திருக்கின்றது. மே டே கால் என்று சொல்லப்படக்கூடிய நாங்கள் விபத்தில் சிக்குவதற்கான ஒரு சூழலில் இருக்கின்றோம், எப்போது வேண்டுமானாலும் விமானம் அபாய கட்டத்திற்கு செல்லலாம், வெடிக்கலாம் என்ற சூழ்நிலையில்தான் அது போன்ற ஒரு சமிக்கையை அந்த விமானி விமான நிலையத்தினுடைய கட்டுப்பாட்டு அறைக்கு வழங்குவார். அந்த நேரத்தில் விமானி சொன்ன கருத்துக்கள் என்ன என்பதும் பதிவு செய்யப்பட்டிருக்கும். பல நேரங்களிலே இது போன்ற விமான விபத்துகள் கடலில் நடக்கும் போதெல்லாம் அடுத்த 1-2 வாரங்களிலே கூட அந்த கருப்பு பெட்டி என்று சொல்லப்படக்கூடிய விமானத்தினுடைய விமானியின் உரையாடல் பதிவுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த எந்திரங்கள் மீட்கப்பட்ட பிறகுதான் முழுமையான காரணங்கள் தெரிய வரும். விமானி விமான நிலையத்தினுடைய இயக்குநரகத்திற்கு தொடர்பு கொண்டு பேச நினைத்தது என்ன, அது அந்த விமான நிலையத்தினுடைய இயக்குநரகத்தை கட்டுப்பாட்டு அறையை வந்தடையாவிட்டாலும் அந்த கருப்பு பெட்டியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கும். அதுபோன்று கடலில் விமானங்கள் விழுந்து விபத்தில் சிக்கும் போதெல்லாம் ஓரிரு வாரங்களுக்கு பிறகு கூட அதற்கான காரணங்கள் தெரிய வரும். இந்த விபத்தை பொறுத்தவரை இதுவரை கிடைத்திருக்கக்கூடிய இந்த தகவல், 2 என்ஜின்கள் இருக்கின்றன விமானத்திலே, அந்த 2 என்ஜின்கள் மீதும் பறவைகள் மோதி இருக்கின்றன என்று சொல்லி இருக்கின்றார்கள். அந்த டேக் ஆஃப் ஆகும் பொழுது எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதே நேரம் உயரத்தை அதிகரிக்க முடியாமல் தான் அந்த விமானம் கீழ் நோக்கி வந்து விழுந்திருக்கின்றது என்ற தகவலையும் சொல்லியிருக்கின்றார்கள். என்ஜின்கள் தொடர்ந்து இயங்க முடியாமல் போனால் மட்டுமே விமானம் மேலே இருந்து கீழே விழுகக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் என்ற கருத்தையும் விமானத்தின் விமானிகள் தரப்பிலிருந்து அந்த தகவலையும் தெரிவித்திருக்கின்றார்கள்.